நாங்கள் இங்கே ஒரு 4 தலைமுறையாக இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து இன்னமும் இந்த வடசென்னை பகுதியில் வந்து ஒரு முன்னேற்றம்ன்றதே இல்லாத நிலையில் இந்த எரிஉலை திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்பவுமே தேவையே இல்லாத ஒரு அவசியமற்ற ஒரு திட்டமாக தான் நாங்கள் இந்த வடசென்னை பகுதி மக்களாக வந்து நாங்கள் யோசிக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த சாதாரணமாக இந்த குப்பை மேட்டில் எரிக்கக்கூடிய அந்த புகையினாலே எங்களுக்கு நிறைய சுவாச பிரச்சனைகள், தோல் பிரச்சனை, 1008 விஷய நோய் நொடிகளில் நாங்கள் ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ திரும்பவும் ஒரு எரிஉலை திட்டத்தை கொண்டு வந்து 2400 டன் ஒரு நாளைக்கு நீங்கள் எரிச்சிங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூடிய சீக்கிரம் அழிவை நோக்கி செல்லக்கூடிய பாதையில் தான் ஆல்ரெடி வாழ்ந்துட்டுருக்கோம். இனி அதை தான் வந்து நிரந்தரமாகவும் அரசாங்கம் வந்து ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கு. எங்களுக்கு இந்த இடத்துல தேவையான திட்டங்கள் வந்து எவ்வளவோ இருக்குது. லைப்ரரி வேணும், ரிசர்ச் இன்ஸ்டியூட் வேணும், காலேஜஸ் வேணும், பேங்க்ஸ் வேணும், நல்ல எஜுகேஷன் வேணும். இங்கே நல்ல எஜுகேஷன் தரக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாம் மேம்படுத்தலாம், ரிசர்ச் சென்டர்ஸ் கொண்டு வரலாம், இன்ஸ்டியூட் கொண்டு வரலாம். அதெல்லாம் தவிர்த்துட்டு மக்களுடைய உயிருக்கு உலை வைக்கக்கூடிய இந்த எரிஉலை திட்டம் வந்து எங்களுக்கு அவசியமே இல்லாதுன்றதை நாங்கள் ரொம்ப கண்டனத்தோடு நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். இதை இன்றைக்கி இங்கே நடக்கக்கூடிய மனித சங்கிலி அதுக்கான எதிர்ப்புக்கான ஒரு போராட்டமாக தான் நாங்கள் இங்கே முதல் கட்டமில்லை, ஆல்ரெடி 8 மாத காலமாக நாங்கள் வந்து இதுக்காக போராடிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி மனித சங்கிலி மூலியமாக எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்ப்பை வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். இதை அரசாங்கம் எட்டி இதை கவனித்து அவங்க வந்து இந்த எரிஉலை திட்டத்தை வந்து எங்களுக்கு வந்து கேன்சல் பண்ணி கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. மக்களான எங்களுடைய கோரிக்கை அதுதான். ஆல்ரெடி இங்கே நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஆல்ரெடி இது வந்து ஒரு ரெட் ஜோன் தான். இது ஒன்றும் நார்மலான ஒரு ஏரியாவே கிடையாது. வடசென்னை ஆல்ரெடி ஒரு ரெட் ஜோன். 1008 கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ்லேருந்து 1008 விஷயங்கள் இங்கே ஆல்ரெடி இருக்குது. இருக்கிறது இருக்கிறதுனாலே எங்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேன்சர், ஸ்கின் ப்ராப்ளம், ஏன் எனக்கு கூட ஈவன் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. அவ்வளோ பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த எரிஉலை வந்து இது சுடுகாடாக ஆக்கிறதுக்கான ஒரு இடமா தான் பார்க்குதே தவிர்த்து, இடமா தான் அந்த திட்டத்தை நாங்கள் பார்க்குறோமே தவிர்த்து ஒரு நல்ல திட்டமாக நாங்கள் பார்க்கல. இன்னும் இந்த எரிஉலை வந்தாக்கா எங்களுக்கு கேன்சர் வரும்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா ஸ்கின் ப்ராப்ளம், சுவாச பிரச்சனை, லங்ஸ் பிரச்சனை, ஏன் கரு சிதைவு ஏற்படும், கரு உருவாகக்கூடிய நிலை கூட ஏற்படும் அப்படின்ற ஒரு கருத்தை வைக்கும் போது இப்படியாப்பட்ட ஒரு எரிஉலை திட்டம் எங்களுக்கு தேவையா? அதை வடசென்னைக்கு தேவையே இல்லை. வடசென்னை மேம்பட இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது. வடசென்னைக்கு ஒதுக்குன அந்த ஃபண்டில் எங்களுக்கு இன்னும் நிறைய திட்டங்களை நீங்கள் கொண்டு வராமல் இந்த மாதிரி மனித குலத்தையே அழிக்கக்கூடிய எரிஉலை திட்டம் எங்களுக்கு வேண்டாம்.
அடுத்த போராட்டத்துக்கு அரசு செவிசாய்க்காத பட்சத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் உங்களுடைய?
கட்டாயமாக இதை எதிர்த்து நாங்கள் போராடுவோம். இந்த மனித சங்கிலி மட்டும் கிடையாது, இது அரசாங்கம் ரத்து செய்யும் வரைக்கும் எங்களுடைய போராட்டமானது தொடரும், எங்களுடைய எதிர்ப்பானது தொடரும். எங்களுடைய எல்லா எதிர்ப்பையும் எந்த விதமாக நாங்கள் காட்ட முடியுமோ அத்தனை விதமாகவும் நாங்கள் காட்டுவோம். இங்கே வாழக்கூடிய பொதுமக்களாக நாங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த குப்பை மேடில் வெறும் வடசென்னை குப்பை மட்டும் கொட்டலை, தென் சென்னை, மத்திய சென்னைன்னு எல்லா குப்பைகளும் தான் இங்கே வந்து சேருது. அப்படி இருக்கிறப்போ அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே குப்பை மேடுகளை குப்பையை பிரித்து கழித்து செய்யக்கூடிய திட்டங்களை கொண்டு வரலாம். அதை விட்டுட்டு மொத்தமாக வடசென்னை குப்பை மேடு மாதிரியே இங்கேயே கொண்டு வந்து மத்திய சென்னை, தென் சென்னையோட குப்பைகளும் இங்கே தான் சேருது. அதை ரீசைக்கிள் பண்ணுற ப்ராசஸையும் கரெக்டாக பண்ணுறது இல்லை இங்கே. அதையும் பண்ணாமல் மேற்கொண்டு இந்த எரிஉலை திட்டமுன்றது மக்களுடைய அதாவது வேரோடு அழிக்கக்கூடிய, இந்த வடசென்னை மக்களை வேரோடு அழிக்கக்கூடிய திட்டமாக தான் நாங்கள் இதை வந்து பார்க்குறோம்.
வீடு ஓடி தானே, வீடு ஓடி தானே.
அனைவருக்கும் வணக்கம். வடசென்னை மக்கள் போராட்டமான இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து வடசென்னை மக்களுக்கும், அமைப்புகளுக்கும், கூட்டமைப்புகளுக்கும் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை முதல் கண் வடசென்னை மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை இதழின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். வடசென்னை மக்கள் இன்று அணிதிரண்டு நின்றிருக்கிறார்கள். இது போராட்டமாக மட்டும் இல்லாமல் தொடர் போராட்டமாக வலுவடைய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டத்தை தமிழக அரசு கண்ணில் கொண்டு இதை உடனடியாக இந்த எரிவாலையின் பணியை உடனடியாக நிறுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். 1000 கோடி செலவில் மக்களுக்கு நன்மை செய்யும் பல திட்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் மக்களுக்கு தீமை செய்யும் எரிவாலையை கொண்டு வந்து அதன் கழிவுகளை நாளை வடசென்னை ஏரிகளில் கலந்து நாளை மக்களுக்கு துன்புறுத்தும் வகையில் ஒவ்வொரு காரியங்களும் செய்யும் இத்தகைய தமிழக அரசின் இது கான்ட்ராக்டுகளை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உடனடியாக நிறுத்தி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வடசென்னை மக்கள் சார்பாக அனைவருக்கும், இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவரே தலைவரே தலைவரே, அது வரைக்கும் போதா?
டிவி கையில பசங்க இறங்கிறாங்கண்ணா. டிவி கையில பசங்க இறங்கி இருக்கிறானுங்க. அந்த ஒயிட் ஷர்ட் பண்ணிருந்தானுங்களா, எல்லாம் டிவி தான்.
இவ்வளவு நேரம் அமைதியாக நம்முடைய மனித சங்கிலியை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து பொதுமக்களுக்கும், வியாபாரி நண்பர்களுக்கும், வியாபாரி சங்க உறுப்பினர்களுக்கும், வியாபாரி சங்க நிர்வாகிகளுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் வடசென்னை குடியிருப்பு நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்றுக் கொண்டிருந்த மனித சங்கிலியை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும், எங்கள் இந்த மனித சங்கிலியை அமைதியான முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்த காவல்துறை நண்பர்களுக்கும் மற்ற ஊர் பொதுமக்களுக்கும் மீடியா குழுக்களுக்கும் அனைவருக்கும் வடசென்னை குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா வேலையும் விட்டுட்டு மனித சங்கிலிக்கோசரம் வந்த அனைத்து அம்மாக்களுக்கும் தாய்மார்களுக்கும் அண்ணன்மார்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் வாலிபர்களுக்கும் வடசென்னை குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இம்மனித சங்கிலி சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி. Ezhil Nagar B block, A block, Annai Sathya Nagar, Annai Chandrasekhar Nagar, MGR Nagar ஆகிய அனைத்து மக்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கோரிக்கை கட்டாயமாக வெற்றி பெறும் என்பதை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசாங்கம் நம்முடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கும் என்பதை நம்பிக்கையோடு அனைவரும் கலைந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து பொதுமக்களுக்கும் வடசென்னை குடியிருப்போர் நலன் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையாலுமே நாடகம், படம் இது மாதிரிலாம் ஓடக்கூடிய சூழல்ல வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் பேட்டி கொடுத்துருங்க எல்லாருமே. நம்ம ஊர் பிரச்சனையை சம்பந்தமா பேட்டி கொடுத்துருங்க. நன்றி நன்றி. கையெழுத்து போடுறவங்க வந்து கையெழுத்து போட்டுக்கணும்.
சென்ட்ரா ரெடியா?
நான் சேர்த்துக்கிறேண்ணா, கண்டிப்பா நான் பார்த்துக்கிறேண்ணா.